எங்கள் தாத்தா வடை போடுறாரு, வாங்க எப்படி வடை போடுறாருன்னு போய்
பருப்பு வடை, நல்ல வந்து உளுந்து வடை.
ஆ அது ம் இதில் என்னென்ன போடணும்?
ம் இதெல்லாம் நீ கேட்டு என்ன பண்ணுவ?
என்னென்ன போடணும்? வீடியோவில் போட சொல்லு தாத்தா.
ம்
சொல்லு தாத்தா.
இதுக்கா
ஆ
பருப்புக்குள்ளே போடுறதா? பருப்பும் சேர்த்து வடை பருப்பு
ஆ
ரெண்டு கிலோ.
ஆ நாம் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம்.
ம் அப்புறம் வெங்காயம், கொத்தமல்லி தழை, புதினா தழை,
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆ சரி.
பட்டை கிராம்பு,
ஆ
சோடாப்பு,
ஆ சரி, நம்ம கடையில் என்னென்ன போண்டா தாத்தா போடுவேன்?
அப்புறம் சோம்பு.
சரி, நம்ம கடையில் என்னென்ன போண்டா போடுவேன்?
நம்ம கடையில் போடுறது வடை போண்டா,
ஆ
எள்ளு வடை, பருப்பு வடை, போண்டா, பஜ்ஜி.
ஆ ஆ
ம் அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன?
அவ்வளோதான்.
ம் சரி சார். சரி, இப்போ ஃபஸ்ட்டு எந்த வடை போடுறதா?
உளுந்த வடை போடுறேன்.
ம் சரி, இந்த இது பேர் தான் உளுந்து வடை. சரி போடு தாத்தா. ஃபஸ்ட்டு காக்காய்க்கு, செகண்டு எனக்கு. நல்லா பெருசாக போடுற மாதிரி போடு தாத்தா, எப்பவும் போடுற மாதிரி போடு தாத்தா. பாருங்க இப்படி கரெக்டாக ஓட்டையாக ஆகணும். எத்தனை வருஷமா தாத்தா நீ கடை நடத்துகிற?
நான் சிறுசுலேருந்தே நடத்துகிறேன்.
சரி, இதெல்லாம் யார் உனக்கு சொல்லி தந்தது?
யார் சொல்லி தருவா? கண் பார்த்தா வேலை செய்ய வேண்டியது. இப்போ நீ பார்க்குறீல்ல,
சரி, நீ நீ போடும்போது யார் போட்டிருந்தா வடையெல்லாம்?
இப்போ நான் போடுறேன்ல, அதே தொழில் நீ பார்ப்பீல்ல.
ஆமாம், அது நான் பார்த்தா பார்ப்பேன்,
அது இப்போ பார்த்துட்டு தானே இருக்கிற.
நான் பார்க்குறேன்.
அப்புறம் நாளைக்கு இதே மாதிரி செய்வீல்ல.
அது செய்யலாம் செய்யலாம்.
அதே மாதிரி தான் எங்கள் அப்பா உங்கள் அம்மா போடும்போது நான் பார்த்து நான் செய்கிறேன்.
ஆ
அதே மாதிரி நான் செய்கிறது நீ பார்த்துட்டு பேரம்பிள்ளையே நீங்கள் தான் போட்டுக்கோணும்.
ஆ பாருங்க இப்படி கரெக்டாக வருது.
எதுக்கு போண்டா சுட்டுட்டு இருக்கீங்க?
ஒரு போண்டா எவ்வளோ தாத்தா?
ஆறு ரூபா.
ஆறு ரூபாய்க்கு இந்த ஆச்சோடா.
ம்
வடச்சட்டி ஃபுல்லாக.
எத்தனை கிலோ இது ஊற வச்ச தாத்தா?
ம் இது ஒரு கிலோ.
இது எத்தனை கிலோ ஊற வச்ச? ஒரு கிலோவுக்கு இவ்வளோ வருமா? உளுந்தோடையெல்லாம் திருப்பி வச்சு எப்படி திருப்புறாங்க வாங்க பார்க்கலாம். பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ எல்லாம் கலர் ஆயிடுச்சு பாரு. பாருங்க, உளுந்தோடை ஆயிடுச்சு. இதான் திருப்புவாங்க. இந்த அப்போ தாத்தா எடுக்க போறாரு. இது இந்த தாத்தா வடை எடுத்துட்டாரு.
ஊத்துறக்கு வந்தீங்கன்னா
நாங்கள் பாருங்க, எல்லாருக்கும் இருக்குது.
போயிட்டு என்னன்னு தெரியல, அவங்க பஸ் போகுது.
கொடுத்தாத்தா கொண்டே வச்சுட்டு போகிறேன். வடை எப்படி இருக்குங்க? இங்கே வெளிச்சம் இல்லை. இந்தாங்க ஐயா, இந்த இதுதான் எங்கள் ஆயா. இந்த பாரு, இது காக்காய்க்கு ஆயா, காக்காய் கொண்டே போடுறாங்க.
ஆமா.
போட்டாச்சு. அடுத்த அடுத்த உளுந்தோட எடுத்தாச்சு. அடுத்தது பருப்பு வடை. நாங்கள் வருங்கோ பருப்பு வடை மூடி வச்சிட்டியா? தான் மூடி வச்சேன். பருப்பு வடை நான் அதை வீடு எடுத்து போகிறேன். பருப்பு வடை போட்டாச்சு. இது பேர் தான் பருப்பு வடையா. இது வச்சா இருக்காங்க. எங்கள் கடையில் எல்லாமே பெருசாக தான் இருக்கும். ஆனால் ஆறு ரூபாய்க்கு விற்பாங்க. மற்ற கடையில சின்னதாக தான் இருக்குது, அஞ்சு ரூபா ஆறு ரூபா அப்படின்னு விற்பாங்க. இந்த கடை வந்து புதுக்கார் புதூர் இருக்குது. புதுக்கார் புதூர் எல்லமடை போகிற ரோட்டில். இங்கே எப்படி தட்டி போடுறது, உருளை பிடிச்சி தட்டி வச்சு போட்டாச்சு. அவ்வளோதான். வந்து எல்லா பொழுது வரைக்கும் சி பொழுதுக்குள்ளே எல்லா வடையும் விற்று போயிருமா?
ம்
மாலை போட்டு திங்கக்கூடாதுன்ட்டு நாங்களும் எங்களையும் மாலை போட வச்சு அப்புறம் திங்க வச்சுங்க.
யார் வேணாலும் சாப்பிடலாம்.
இல்லை, நாம் இப்போ வீட்டில் மாலை போடலன்னா எப்படி அவங்க சாப்பிடுவாங்க? வெளியே சாப்பிடக்கூடாதுல்ல. மாலை போட்டு எங்கள் வீட்டில் தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதனால நாங்களும் மாலை போட்டுருக்கோம். அதனால இதே சாப்பிடுவோம்.
எடுத்தாச்சு. இதுவும் அதே கலரில் வந்தது. நல்லா மொறு மொறுன்னு. இப்போ இதை சாப்பிட்டே பார்ப்போம். எண்ணெய் உடையணுமா தாத்தா? சரி ஓகே, கட் பண்ணி. பருப்பு வடை இதையும் கொண்டு போய் அந்த கண்ணாடி புண்ணில் போகலாம். எப்பா இந்தாங்கப்பா பருப்பு வடை.
நிற்கிறதுனாலும் ஒட்டிக்கு.